இன்று எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா சிற்றிதழ் அப்படின்ற தலைப்பை பத்தி தான் இன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட பேச போறேன். இதுல வரக்கூடிய கதாபாத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோகன், திருஞானம், அவருடைய நண்பர் ஒருவர். இதுதான் வந்து இளைய தலைமுறையை சார்ந்த சிறுவர்கள் வந்து வருகிறார்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எழுத்தாளரான கவிஞருமான நரசிம்மன், இவரை பத்தின ஒரு கதை தான், ஒரு சின்ன கதை தான் இது. இன்னைக்கு அதை பத்தி போய் பார்க்கலாம் வாங்க. அதாவது கதவை தட்டும் போது பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு குரல் வந்து கேட்கும் என்று வந்து நாங்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை என்று அந்த வெளியில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கூறுகிறார்கள். ஏன் அப்படி கூறுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மதியம் ஒரு மூன்று மணி நேரம் இருக்கும். அப்ப அமைதியான அந்த தெருவே பார்த்தீங்கன்னா மிகவும் அமைதியான ஒரு சூழல் வந்து இருக்கு. அப்ப கதவை தட்டின உடனே உள்ள இருந்து ஒரு குரல் வந்து வேகமா வருது. அது என்ன குரல், அது ஏன் கேட்டு இவங்க வந்து மிகவும் அதிர்ச்சி ஆனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உள்ள இருக்கக்கூடிய நபர் வந்து வாசல்ல எந்த நாயோ வந்து கதவை தட்டுது, போய் பாருமா அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து வெளியில இருக்கக்கூடியவர்களுக்கு கா காதுல விழுந்தது. இதை கேட்டு வந்து என்னடா இது, உள்ள போகும்போது இப்படி ஒரு குரல் வருதே, நம்ம மேற்கொண்டு உள்ள போகலாமா வேணாமா அப்படின்னு வந்து முடிவு செய்யறாங்க. சரின்னு வந்து உள்ள இருந்து ஒரு அம்மையார் வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்த உடனே உங்களுக்கு யார் வேணும் அப்படின்னு ஒரு அதிகார தோரணையோடய கேட்கிறாங்க. அவர்களை பார்த்து அவர்கள் தயங்கியபடியே சொல்றாங்க, நரசிம்மன் ஐயாவை பார்க்கணும் அப்படின்னு. உடனே அவர்கள் வந்து அவருடைய முகம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் கோபம் அடையுது. ஆமா வந்துட்டாங்க வேலையை துவங்க அப்படின்ற மாதிரி அந்த முக பாவனையை வந்து காமிக்கிறாங்க. உள்ளதான் இருப்பாரு, போய் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த மூவரும் வந்து அப்படியே உள்ள வந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த வீட்டினுடைய அமைப்பை பத்தி ஆசிரியர் வந்து அந்த மிக அழகாக வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பழமையான வீடு அது. அதாவது பழமையான வீட்டை சரியாக பராமரிப்பு செய்யாமல் அப்படியே பாழடைந்து போய் கிடக்கக்கூடிய இடம் மாதிரி அந்த வீட்டினுடைய உட்புறங்கள் எல்லாம் காட்சி அளிக்கிறது. அந்த வழியில ஒருத்தர் வந்து பாய் போட்டு படுத்து கொண்டு இருக்கிறார். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆஹ் நாற்காலியில அழுக்கு துணிகள் எல்லாம் போடப்பட்டிருக்கு. இந்த காட்சிகளை எல்லாம் அவங்க வந்து பார்த்தாங்க. என்னடா இது, இந்த ஒரு சூழல் அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்துட்டு அதுக்கு அடுத்தபடியா அவங்க வந்து இன்னொரு அறையை வந்து பாக்குறாங்க. இந்த அறையில ஒரு அம்மையார் அவர்கள் வந்து இரும்பு கட்டில் மீது உட்கார்ந்து கொண்டு துணி மடித்து கொண்டு டிவியை பார்த்து இருக்கிறாங்க. இந்த காட்சியும் பாக்குறாங்க. நம்ம தேடி வந்த ஐயா எங்க இருப்பார் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வடக்கு புறமாக ஒரு அறை தெரிகிறது. அவர்கள் அந்த பக்கத்தை நோக்கி வந்து செல்கிறார்கள். செல்லும் போது பார்த்தீங்கன்னா அந்த வடக்கு பக்கமாக இருக்கக்கூடிய அறையில வந்து கதவு எதுவுமே இல்லை. அந்த அறையினுடைய கதவு எதுவும் இல்லை. அதனால ஒரு கிழிந்த புடவையை மறைப்புக்காக வந்து தொங்க விட்டு இருந்தாங்க. சரி, இவங்க அந்த திரையை நகை உள்ள போறாங்க. உள்ள போய் அந்த ரூமுடைய சூழலை பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. ஏன்னா அந்த அறை வந்து ரொம்ப ஒரு மாதிரி இழுத்து படுத்து, அதாவது ஒரே ஒரு ஜன்னல் மட்டும் தான் இருக்கு.
அந்த ஜன்னலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாக திறக்கப்படாமலே இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஜன்னல் அந்த சூழல் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு மர நாற்காலி போட்டிருக்கு. அந்த மர நாற்காலி மேல மின்விசிறி ஒன்று இருக்கு. ஆனா அந்த மின்விசிறியும் ஓடாம இருக்கு. ஒரு பக்கம் பானை, மண்பானை பாக்குறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் துண்டுகள் சாப்பிட்டு மீதம் இருக்கக்கூடிய ஆப்பிள் துண்டுகள்ல கொசு ஈக்கள் எல்லாம் மொய்ப்பதை வந்து பாக்குறாங்க. என்ன இது மாதிரி ஒரு சூழல், இதுல ஒருத்தர் படுத்துன்னு இருக்கிறாங்க. அந்த காட்சியும் பாக்குறாங்க. அதாவது ஆஹ் ஒரு மர சாரி ஒரு இரும்பு நாற்க கட்டில்ல வந்து ஒரு எண்பத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க நம்முடைய நரசிம்மன் ஐயா வந்து படுத்துன்னு இருக்காரு. அவருடைய ஒரு கால் வந்து பாத்தீங்கன்னா கீழே தொங்கினபடியே அவர் வந்து ஆழ்ந்த உறக்கத்துல இருக்காரு. பாக்குறாங்க. இவர் பார்த்த உடனே அவர் தூங்கி இருக்காரே, எப்படி போய் எழுப்புவது அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி, இருந்தாலும் என்ன பண்றது, எழுப்பலாமா வேணாமா அப்படின்னு மோகன் என்பவர் வந்து மெல்லிய குரல்ல வந்து ஐயா ஐயா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனா அவர் வந்து அந்த சத்தத்தை கேட்டு எழுந்திருக்கல. உடனே மோகன் வந்து திருஞானம் சொல்றாங்க, நம்ம வேணா போயிடலாம், இன்னொரு முறை வந்து பார்க்கலாம் அப்படின்னு. உடனே திருஞானம் என்ன பண்றாரு, வேகமான குரல்ல, உரத்த குரலில் ஐயா ஐயா கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா அவர் தூக்கத்துல இருந்து எழுந்திருக்கிறார். எழுந்திரிச்ச உடனே வாங்கப்பா, வந்து வெகு நேரம் ஆகுதா அப்படின்னு கேட்கிறாரு. இல்லைங்க ஐயா, இப்பதான் வந்தோம் அப்படின்னு வந்து அந்த வந்த நபர்கள் மூன்று நபர்கள் வந்து சொல்றாங்க. சரிப்பா உக்காருப்பா அப்படின்றாங்க. ஆனா உட்காரத்துக்கு என் வீட்டுல பெருசா நாற்காலி எல்லாம் எதுவும் கிடையாது, அதனால நீங்க தரையிலேயே உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க. மூவரும் என்ன பண்றாங்க, தரையிலேயே வந்து உட்கார்ந்துடுறாங்க. இப்போ உட்கார்ந்த பிறகுதான் கேட்கிறாங்க, நீங்க யாருப்பா, ஆஹ் எதுக்காக என்னை தேடி வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. கேட்கும் போதுதான் வந்து சொல்றாங்க, நாங்க மூவரும் வந்து உங்களை சந்திப்பதற்காக தான் வந்திருக்கிறோம் அப்படின்னாங்க. என்ன சந்திப்பதற்காக நீங்க ஏன்பா வந்திருக்கிறீங்க, நான் என்ன அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க ஐயா, உங்களுடைய கவிதை நூல்களை வந்து நாங்க பார்த்திருக்கிறோம், படிச்சிருக்கிறோம். அது வந்து பாத்தீங்கன்னா எந்த நூல்ல வந்து பாத்தீங்கன்னா முடிவிலி என்ற ஆஹ் கவிதை இதழில வந்து மீள் பிரசுரம் செய்யப்பட்டது. அந்த கவிதைகளை நாங்க வாசிப்பதற்கு உங்களை சந்திக்கணும். நீங்க வந்து இந்த ஊர்லதான் இருக்கிறீங்களா, இவ்வளவு நாட்கள் எங்களுக்கு தெரியாமலேயே போயிடுச்சு, அதனால இப்பாவது உங்களை சந்திக்கணும், உங்ககிட்ட பேசணும் அப்படின்றதுக்காக நாங்க வந்திருப்பதாக வந்து ஆஹ் அவர்கள் வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து கல்லூரியில படிக்கிறீங்களாப்பா அப்படின்னு வந்து கேட்பாங்க. நம்முடைய நரசிம்ம ஐயா வந்து கேட்பாங்க. அதுக்கு சொல்லுவாங்க, இல்லைங்க ஐயா, நாங்க கல்லூரியெல்லாம் வந்து படிக்கல, நாங்க வந்து மூன்று பேரும் வந்து நான் வந்து அதாவது திருஞானமானவர் பழக்கடை வைத்திருப்பதாகவும், மோகன் என்பவர் டியூஷன் சென்டர் நடத்துறோம், என்னுடைய நண்பர் அதாவது இவர் வந்து இன்ஜினியரிங் படித்திருந்தாரு, ஆனா படிப்பை வந்து மேற்கொண்டு தொடரவில்லை, இப்ப வந்து மொழிபெயர்ப்பு செய்யக்கூடிய பணியில வந்து இருக்கிறாரு, நாங்க மூவரும் வந்து உங்களை சந்தித்து உங்களுடைய கவிதைகளை வாங்குவதற்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன வேலைப்பா செய்யறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நாங்க வந்து ஆஹ் அக உளவு அப்படின்ற ஒரு சிற்றிதழை வந்து நடத்தின்னு இருக்கிறோம் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க.
இதழ், ஒரு சின்ன பத்திரிகையை வந்து நாங்க நடத்திட்டு இருக்கிறோம் மூவருமா சேர்ந்து அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து சொல்லுவார், என்னப்பா இந்த காலத்துல போய் இதழெல்லாம் நடத்தின்னு உங்களுடைய கை காசு போட்டு எவ்வளவு நீங்க செலவு பண்ணி இதை நடத்துறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நாங்க ஒரு இருபதாயிரம் ரூபாய் போட்டு அதை நடத்தி இருக்கிறோம் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இவர் சொல்லுவாரு, நானும் இப்படிதான்ப்பா என்னுடைய இளமை காலம் முழுவதும் கவிதை எழுதுவது, ஆஹ் இந்த மாதிரி மொழிபெயர்ப்பு செய்வது என்று இப்படியே என்னுடைய வாழ்நாட்களை எல்லாம் கழித்து விட்டேன் அப்படின்ட்டு அவருடைய கதைகளை எல்லாம் சொல்ல ஆரம்பிப்பார். இவர் வந்து பாத்தீங்கன்னா மூன்று நூல்கள் வந்து வெளியிட்டு இருப்பார் நம்முடைய ஐயா, அதாவது இரண்டு கவிதை தொகுப்பும் ஒரு மொழிபெயர்ப்பு நூலும் வந்து வெளியிட்டு இருப்பாங்க. அதுல வந்து அந்த கவிதைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு ஆழமான கருத்துக்களை, அதாவது அவருடைய வயதுதான் பாத்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டே தவிர அவருடைய கவிதைகளுடைய வரிகள் எல்லாம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரிகளை எல்லாம் நம் தமிழர்களுடைய மரபுகளை எல்லாம், தமிழ் இலக்கிய மரபுகளை எல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய கவிதையினுடைய நடைகள் வந்து இருப்பதாகவும் சொல்லப்படுது. அதுதான் எங்களுக்கு வந்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா முன் உதாரணமாக நாங்க இந்த கவிதையை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னப்பா யாருப்பா அதெல்லாம் வந்து படிக்கிறாங்க, அதனாலதான் என்னவோ நான் வந்து இப்படி பழமை வாய்ந்த கவிதைகளை எல்லாம் எழுதுறதுனாலதான் என்னை வந்து பெருசா யாருக்கும் தெரியாம போச்சோ என்னவோ தெரியல அப்படின்னு நினைக்கிறாங்க. அவருக்கு வந்து ஒரு நாள் சொல்றாங்க, அதாவது நான் எந்த ஒரு மேடைகளிலும் போய் பெருசா பேசுவது கிடையாது, எந்த ஒரு தமிழ் இலக்கிய விழாவுக்கும் பெருசா அழைத்தது கிடையாது, நான் நூல் வந்து எழுதியிருந்தாலும் எந்த ஒரு நூல்களும் நூல் அரங்கேற்றம் எதுவுமே செய்யவும் படவில்லை, அதனாலதான் என்னவோ என் மக்களுக்கு பெரும்பான்மையா தெரியாமலே போச்சோ அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அதே மாதிரி நாளைக்கு இளைய தலைமுறையாகிய நீங்க வந்து இந்த மாதிரி சூழல்லாம் வரக்கூடாது, நீங்களாவது ஒரு நல்ல வேலைக்கு போங்க, நல்லா படிங்க அப்படின்னு சொன்ன உடனே மோகன் பட்டென்று ஒரு வார்த்தை சொல்லுவார், இல்லைங்கய்யா நாங்க வந்து எங்களுக்கு வந்து சிற்றிதழ் நடத்தணும் தான் ரொம்ப ஆசை, அதனாலதான் நாங்க இப்ப முயற்சியெல்லாம் செய்யறோம் அப்படின்னு சடனா அந்த வார்த்தையை சொல்லும் போது அவரு அமைதியாயிட்டார். அவர் மனசுக்குள்ளவே நினைக்கிறாராம், ஆமா நாம வந்து அந்த வயசுல இளைய வயசுல நம்ம கேட்டோமா, நம்ம வந்து கவிதை எழுத வேண்டும், சிற்றிதழ் நடத்த வேண்டும் அப்படின்னா சிந்தனைகள் இருந்தது, இந்த பிள்ளைங்க மட்டும் எப்படி கேட்பார்கள் அப்படின்னு என்ன பண்றாரு அவர் வந்து யோசிச்சுட்டே இருக்காராம். யோசனை இருக்கும்போது நிறைய செய்திகள் வந்து அங்க வந்து உரையாடுறாங்க. இந்த மாதிரி நிறைய கவிதைகள்லாம் எழுதணும் இளைய தலைமுறை வந்து. ஆனா இப்ப நாங்க எழுதக்கூடிய கவிதைகளுக்கும் நீங்க எழுதக்கூடிய கவிதைகள் இந்த இதழ்களுக்கெல்லாம் வித்தியாசம் இருக்கா? எங்களை மாதிரி வயதானவர்கள் யாரு மதிக்கிறாங்க? என்னுடைய கருத்துக்களை எல்லாம் யார் ஏற்றுக்கொள்வார்கள்? அதனாலதான் நான் வந்து கவிதை எழுதுவதே விட்டுட்டேன்ப்பா, நான் கவிதையெல்லாம் எழுதி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகுதுப்பா அப்படின்னு அவருடைய கதைகள் எல்லாம் வந்து சொல்லுவார், சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்பதான் அவங்க சொல்லுவாங்க, அதாவது விஞ்ஞானம் சொல்லுவாங்க, ஐயா நீங்க அப்பவே இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் எழுதும் போதே ஆஹ் சோடியம் அப்படின்ற ஆஹ் தலைப்புல வந்து கவிதை தொகுப்புலாம் நீங்க வந்து எழுதிருக்கிறீங்க. அதே மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட்ல அந்த மாதிரி சார்ந்த, அதாவது செயல்பாடு சார்ந்த கவிதைகளை எல்லாம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே எழுதக்கூடிய ஒரு சிறந்த எழுத்தாளர் தானே தாங்கள் அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து பெருமையா ஒரு விஷயம் யோசிப்பாராம். நான் வந்து கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்பா, அதனால வந்து இது மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் செய்யறதுலாம் எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு ஒரு புன்னகையோடு, அதாவது வெகு ஆண்டுகளாக அவருடைய முகத்தில் எந்த ஒரு புன்னகையும் இல்லாமல் இருந்த அவருடைய முகத்தில் அன்று ஒரு சிறிய புன்னகை ஒன்று வருகிறது. அதாவது இளைய தலைமுறை இந்த பிள்ளைகளை எல்லாம் என்னுடைய பேரன்கள் மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு என்ன பண்றாரு, அவருடைய கதைகளை எல்லாம் சொல்றாரு. இப்ப இல்லப்பா, இந்த கவிதை நான் வந்து கவிதையெல்லாம் எழுதி ரொம்ப நாட்கள் ஆகுது அப்படின்னு சொல்றாரு. திருநாளைக்கு ஐயா இல்ல, நாங்க வந்து இது வரைக்கும் மூன்று தொகுதிகள் வந்து வெளியிட்டு இருக்கோம், நான்காவதா வரக்கூடிய பிரசுரத்துக்கு தான் உங்களுடைய கவிதைகளை நாங்க வந்து வெளியிடலாம் இருக்கிறோம், அதனால நீங்க வந்து ஒரு கவிதை எழுதித்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. எங்கப்பா அதுதான் அடுத்த தலைமுறை நீங்க வந்துட்டீங்கல்ல, நீங்களே எழுதுங்களேன் அப்படின்னு இவர்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. நான் எழுத இப்பெல்லாம் எழுதுக்கலாம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லும்போது எதாச்சியாக தன்னுடைய மனக்குமுறலை நரசிம்மன் வந்து இவர்களிடம் வந்து உரையாடுவார். எங்கப்பா நான் வந்து நானே வந்து நடக்க முடியாம வெளி உலகத்தை பார்த்து பல வருடங்கள் ஆகுது. ஏன்னா ஒரு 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 நாள் வந்து நான் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்ததுனால என்னுடைய கால் வந்து உடைஞ்சிருச்சு. ஆனா கால் உடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மூணு மாசம் மருத்துவமனையிலேயே சேர்ந்து சரியாக்கி இன்னைக்கு வந்திருக்கிறேன். ஆனா நான் வந்து ஒரு கோல் இல்லாம என்னால தனி தனியா நடக்கலாம் முடியாது, மற்றவருடைய துணையோடு தான் நடக்க வேண்டும். அதனால மற்றவங்களுடைய உதவியை எதிர்பார்த்து இந்த வாழக்கூடிய இந்த வாழ்க்கையானது, அதாவது செத்ததுக்கு அப்புறம் தான் நரகத்துக்கு போவோம் சொர்க்கத்துக்கு போவோம்னு சொல்லுவாங்க. ஆனா நான் வாழும் போதே என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நரகத்தை நான் பார்த்துட்டேன்ப்பா, ரொம்ப நரகமா இருக்குது இந்த வாழ்க்கை அப்படின்னு ஆசிரியர் ஆஹ் ஆசிரியர்ல அந்த நரசிம்ம ஐயர் வந்து கண்களில் கண்ணீர் ததும்ப அவருடைய சோகத்தை வந்து சொல்லுவார். அதை படிக்கக்கூடிய அனைவருடைய உள்ளங்களிலும் கேட்கக்கூடிய நம்முடைய மோகன் திருஞானம் அவர்களுடைய கண்களிலும் பார்த்தீங்கன்னா கண்ணீர் ததும்புமா. ஏன்னா ஒரு மனிதன் எவ்வளவு சிறப்பு வாய்ந்த எவ்வளவு திறமையாக இருந்தாலும் இந்த சமூகமானது அவனுடைய உழைப்பையும் அவனுக்கு சரியான அங்கீகாரம் தரவில்லை என்றால் அவனுடைய வாழ்க்கை சூழல் எப்படி மாறுகிறது அப்படின்ற அந்த தன்னுடைய சோகத்தை அவர் வந்து மனதுக்குள்ளவே பல ஆண்டுகள், ஏன்னா அந்த அவங்க வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா யாருமே அவங்ககிட்ட பேச மாட்டாங்க. ஒரு மனிதனாவே வந்து அவரை வந்து மதிக்காத ஒரு சூழல் தான் அந்த வீட்டுல வந்து நிலவும். அதனால யாரும் என்னை கவனிக்க மாட்டாங்கப்பா, யாருக்கிட்டையும் என்கிட்ட பேச மாட்டாங்க, நான் இது மாதிரி பழமையான கருத்துக்களையே சொல்லின்னு இருக்கிறதுனாலயோ என்னவோ தெரியல, யாருக்குமே என்னை வந்து பிடிக்காம போயிடுச்சு அப்படின்னு அவருடைய அஹ் வேதனைகளை எல்லாம் என்ன பண்ணுவார் அவர் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார். சொல்லினே இருக்கும் போதுதான் பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு அஹ் வேகமான சத்தம் ஒண்ணு அவருடைய அறையை நோக்கி வருவதை வந்து அனைவருமே கவனிப்பாங்க. அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய நரசிம்மனுடைய முதல் பையன் அவன் வந்து வேகமா ஒரு வந்து வந்து சத்தமா சொல்லுவார், எதிர் வீட்டாண்ட யாரு வந்து வண்டியை விட்டீங்க, அவன் வந்து கத்தினே இருக்கிறான், போய் அந்த வண்டியை எடு முத அப்படின்னு சொன்ன உடனே மூவருக்குமே ஒரு மாதிரி ஆயிடும். என்னடா முகத்துல அடிச்ச மாதிரி ஒருத்தர் வந்து சொல்றாங்க அப்படின்னு உடனே என்ன பண்ணுவாங்க, ஐயா நாங்க வந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சுக்குவாங்க. எழுந்திருக்கும் போது பாத்தீங்கன்னா உடனே வந்து நம்மளுடைய அந்த மகன் போன பிறகு நரசிம்மன் ஐயா சொல்வார், தம்பி எனக்கு ஒரே ஒரு உதவி செய்யறியா அப்படின்னு கேட்பார். என்னங்க ஐயா சொல்லுங்க ஐயா. என்ன ஒரே ஒரு முறையை வாசலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வரியாப்பா, இந்த தெருமுனையை பார்க்கணும் எனக்கு வெகு நாளா ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க ஐயா வாங்க ஐயா போகலாம் அப்படின்ட்டு அவரை கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு வாச வெளியில வரும்போது பாத்தீங்கன்னா அவருக்கு துணைவியார் மனைவி வந்து என்ன சொல்லுவாங்க, வெளியில போகாத, ரொம்ப ஏளனமா பேசுவாங்க. எங்கன்னா வெளியில போய் லாரியில அடிச்சுட்டு சாவ போற, கை காலை வந்து உடச்சு வர போற அப்படின்னு ஒரு ரொம்ப ஏளனமா பேசுவாங்க. ஆனா அதையும் அவர் பொறுத்து கொண்டு வெளி உலகத்தை காண வேண்டும். ஏன்னா அந்த ரூமுக்குள்ளேயே மட்டும்தான் பல நாட்களா அவர் அடைஞ்சிருக்கிறார். அதனால வெளி உலகத்தை பார்க்கணுன்றதுக்காக வெளியில வருவார். அப்படியே வந்து அந்த சூழலை எல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ஒரு இருபது வயது தனக்கு குறைந்தது மாதிரி அவர் வந்து அந்த மகிழ்ச்சி வெள்ளத்துல வந்து இருப்பார். உடனே ஒரு டீ கடைக்கு அழைத்து போவாங்க. ஐயா டீ சாப்பிடுறீங்களா அப்படின்னு வந்து திருஞானமும் மோகனும் கேட்பாங்க. இல்லப்பா எனக்கு வேண்டாம், நான் வந்து வெளியில வரணும் மட்டும்தான் ஆசைப்பட்டேன், அதனால நீங்களாவது இனி உங்க வாழ்க்கையை வந்து நல்லபடியா அமைச்சுக்கோங்க, இது மாதிரி சிற்றிதழ்கள் நடத்துற அதெல்லாம் நடத்தாதீங்க. இல்லைங்க ஐயா, எங்களுடைய ஆசை இது, எங்களுடைய கனவுகள் இது, இது மாதிரி பத்திரிகை நடத்த வேண்டும், பல இளைய தலைமுறைகள் எங்களை மாதிரி இருக்கிறவங்கன்னா அந்த வாசிப்பு திறனை வந்து நாங்க அதிகப்படுத்த வேண்டும், அதனால எங்களுக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு எங்க சொன்னாங்க. சரிம்பா எனக்கு வீட்டிலேயே விட்டுடு அப்படின்னு வந்து நம்மளுடைய நரசிம்மன் ஐயா வந்து சொல்லுவார். இரு மூவரும் என்ன பண்ணுவாங்க, இவரை கூட்டிட்டு வீட்டுக்கு வருவாங்க. வீட்டு வாசல்ல வரும்போதே அம்மையார் அவர்கள் பத்தினா ரொம்ப சத்தமா திட்டுவா திட்ட ஆரம்பிச்சுக்குவாங்க. அதை எதுவும் பொருட்படுத்தாமல் நம்முடைய நரசிம்மன் ஐயா உள்ளே சென்று அப்படியே உள்ள போவார். அதோட ஆசிரியர் வந்து இந்த கதையை வந்து முடிச்சிருவாங்க. இந்த கதையில இருந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு எழுத்தாளர் எழுத்து இந்த சமூகத்தில் ஆஹ் பெரிதாக மதிக்கப்படவில்லை என்றால் அந்த எழுத்தாளருடைய நிலை எப்படி மாறுகிறது, அவருடைய குடும்ப சூழல் எப்படி போகிறது, அதை தாண்டி வீட்டினுடைய அவருடைய நிலை எப்படி இருப்பது, அதை பத்திலாம் ஆசிரியர் வந்து மிக விரிவா அந்த கதையில வந்து சொல்லியிருப்பாங்க. அஹ் சொல்வதற்கு நேரம் இல்லாததுனால கதையை மிகவும் சுருக்கி சொல்ல வேண்டிய ஒரு சூழல். அஹ் வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா. உண்மையிலே ஒரு சிற்றிதழ் என்பது அதை நடத்துபவரினுடைய வழி என்பது யாரும் அறியாத ஒன்று. இன்னும் சொல்ல போனால் அதை படித்து உயர்ந்தவர்கள், அதன் மூலமாக நிறைய பெற்றவர்கள் எல்லாம் இருக்கலாம். ஆனா அதுக்கு பின்னால் இருக்கிற எழுத்தாளர் அவருடைய வழி நிறைந்த அந்த வாழ்க்கை, அதை மிக அழகாக எடுத்துரைத்து பேசிய சாந்தி அம்மா அவர்களுக்கு அஞ்சரை துண்டு இலக்கிய அமைப்பு சார்பாக நன்றியை தெரிவித்துக்கிறோம். நன்றிங்கம்மா.